ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Karupatti Coffee. அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கருப்பட்டி 2 கட்டி, கருப்பட்டியை பனை வெல்லம்னு கூட சொல்லலாம். ஜீனி 1 ஸ்பூன், கெட்டியான பால் 1 டம்ளர், Coffee தூள் 1 ஸ்பூன். இந்த Coffee தூள் வந்து நான் எடுத்திருக்குது சிக்கரை கலந்த Coffee தூள். நரசோஸ் ஃபில்டர் Coffee தூள் கிடைக்கும், அதை நீங்கள் போட்டுக்கலாம். ஃபில்டர் Coffee தூள் எதுனாலும் போடலாம். சிக்கரை கலந்த Coffee தூள் போட்டால் நல்லா திக்காக இருக்கும், Coffee டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Karupatti Coffee தூள் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உடம்பு சரியில்லாதப்போ, ஃபீவர் இருக்கப்போ, ஜலதோஷம், காய்ச்சலுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் நான் 2 கட்டி கருப்பட்டி, 1 ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த Coffee இப்போ 3 பேருக்கு பண்ணுறேன். ஸோ நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதித்து கருப்பட்டி நல்லா கரையணும். அந்த ஸ்மெல், Coffee ஸ்மெல் உங்களுக்கு வரணும். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கட்டி நல்லா கருப்பட்டிலாம் நல்லா கலந்துருச்சு. இப்போ நம்ம Coffee தூளை போடலாம். Coffee தூள் விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ தனியாக எடுத்து மூடி வச்சுருங்க. இதான் Coffee தூள் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஆற வைக்கணும். இது ஆறுற வரைக்கும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரம் எடுத்துருக்கலாம். இதில் கெட்டியான பாலை ஊற்றுறேன். இதை கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு தடவை நுரை வந்து கொதிச்சா போதும்.
பாருங்கள், பால் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் ஆற வைக்கணும். இப்போ பாருங்கள், பால் ரெடியாக இருக்குது, கருப்பட்டி காஃபியும் ரெடியாக இருக்குது. ரெண்டுமே நல்லா ஆறணுங்க. முக்கியமாக பால் ரொம்ப ஆறணும். நல்லா ஆறின பிறகு தான் நீங்கள் ரெண்டையுமே சேர்க்கணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். பால் நல்லா ஆற வச்சுருங்க. இந்த Coffee தூள் நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் Coffee தூளை வடிகட்டி இதில் ஊற்றணும். அப்போ தான் நமக்கு Coffee ரெடி ஆகும். வடிகட்டி இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை சூடாக பண்ணி நீங்கள் குடிக்கணும். நான் அதை எப்படின்னு செஞ்சு காட்டுறேன். முதல்ல ஆற வச்சுக்கிறேன். இப்போ பாலும் சரி கருப்பட்டி கலவையும் சரி நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம வடிகட்டி எடுத்து பால் மேலே வச்சு கருப்பட்டி கலவையை ஃபில்டர் பண்ணுறோம். கருப்பட்டி கலவையை கலந்துட வேண்டாம். அடியில் பவுடர் இருக்குது இல்லையா, அதை அப்படியே விட்டுருங்க, வேண்டாம். அவ்வளோதாங்க. இதுதான் Karupatti Coffee ரெடி ஆயிடுச்சு. இதுதான் நம்ம சூடு பண்ணி குடிக்க போகிறோம். இது தேவையான அளவு சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப கொதிச்சிட வேண்டாம், கெட்டு போயிடும். இது செஞ்சீங்கன்னா 5 மணி நேரத்துக்கு குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அதில் கருப்பட்டியோட புளிப்பு தன்மை இறங்கிடும். ஜலதோஷம், காய்ச்சல் இருக்கும்போது இது குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது, படிப்படியாக குறையும். இது வந்து ஃபில்டர் பண்ணி இப்படியே வச்சுக்கோங்க. தேவைக்கு நீங்கள் எப்போ வேணாலும் சூடு பண்ணி அப்பப்போ குடிச்சிக்கலாம். 5 மணி நேரத்தில் குடிச்சிருங்க. ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். தேவைக்கு சூடு பண்ணிக்கோங்க. Thank you. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.